அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். கடகராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து பாக்கிய சனியா சனி பகவான் மிகப்பெரிய யோக பலன்களை கொடுக்க போறார். கடந்த காலகட்டங்கள்ல பொறுத்த வரைக்கும் கடகராசி அன்பர்கள் படாத கஷ்டம்னு ஒண்ணு கிடையவே கிடையாதுங்கிறது தான் உண்மை. கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த பதிவுல சனி பகவான் அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறார், என்னென்ன தாக்கங்களை ஏற்படுத்த போறாருங்கிறத சுருக்கமா பார்க்க போறோம். கூடவே சனி பகவானுடைய தாக்கம் பெரிய அளவுல ஏற்படாம இருக்கவும், சனி பகவான் உங்களுக்கு கெடு பலன்கள் கொடுக்காம இருக்கவும், சுப பலன்கள் கொடுக்கவும் என்ன மாதிரியான பரிகாரங்களை ஃபாலோ பண்ணலாங்கிறத தெளிவா இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல சனி பெயர்ச்சியை நினைச்சு யாரும் கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். ஏன்னா சனி பகவான் நிச்சயமா எல்லாருக்கும் கெடுபலன்களை கொடுத்துற மாட்டார். உலகத்துல எத்தனையோ கோடி கணக்குல உங்க ராசிக்காரங்களே இருப்பாங்க. ஆனா வாழ்க்கையில எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் ஒரே மாதிரி நடக்கிறது இல்லை இல்லையா? இதுக்கு காரணம் அவங்க அவங்க செஞ்ச கர்ம வினை. ஒவ்வொருத்தவங்களுக்கும் சுயஜாதகம் வேறுபடும். கோச்சாரம் இருபது சதவீதம் ஒர்க் பண்ணும், பேலன்ஸ் எயிட்டி பர்சன்ட் எண்பது சதவீதம் அளவுக்கு உங்க சுயஜாதகத்துல இருக்கும் கிரக நிலைகள் அமைப்புகளின்படியும், அதே மாதிரி இப்போதைக்கு உங்களுக்கு நடக்கும் தசாபுத்தியின் படியும் தான் உங்களுக்கு பலன்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும். அதனால என்னதான் சனி பகவான் சுமாரான இடத்துல வந்தாலும் சூப்பரான இடத்துல வந்தாலும் மேஜரா உங்க சுயஜாதகப்படிதான். அதே மாதிரி உங்க சுயஜாதகத்துல சனியினுடைய சஞ்சாரத்தை பொறுத்தும் அவர் எந்த சாரம் வாங்கி உட்கார்ந்திருக்கார், பகை வீட்டுல உட்கார்ந்திருக்காரா, நட்பு வீட்டுல உட்கார்ந்திருக்காரா, ஆட்சி பலம் பெற்றிருக்காரா, நீச்சமா இருக்காரா, உச்சமா இருக்காரா, இதையெல்லாம் பொறுத்து பலன்கள் நிச்சயமா மாறுபடும். இன்னொன்னு, சனி பகவான் கர்ம காரகன். அவரவர் செய்த கர்ம வினைக்கேற்ப பலன்களை பிரிச்சு கொடுப்பார். நீங்க நல்லது பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு நற்பலன்களை அதிகம் வாரி வழங்குவார். கெடுபலன்கள் செய்திருக்கும் பட்சத்துல சில கெடுபலன்களை சனி பகவான் நிச்சயமா கொடுப்பார். ஏன்னா நீதிமான், கர்ம காரகன், நிச்சயமா அவரவர் செய்த நீதி நியாயம் கர்ம வினைகளுக்கு ஏற்பதான் சனி பகவான் பலன் கொடுப்பாரே தவிர நிச்சயமா சனி பகவான் எல்லாருக்கும் கெட்டது செய்ய மாட்டார். அதனால நல்லது பண்ணவங்க, நல்லது பண்றவங்க, நல்லதே நினைக்கிறவங்க சனி பகவானை நினைச்சு பயப்பட வேண்டாம். கடகராசி அன்பர்கள் மகிழ்ச்சியை தொலைச்சி கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆச்சு.
பிரச்சனைகளை மட்டுமே கடந்த ஐந்து ஆண்டுகளா நீங்க பார்த்துட்டு இருந்தீங்க. சனி பகவானால அதிகப்படியான பிரச்சனைகளை மேஜரா சந்திச்ச முக்கியமான ராசி முதல் ராசி கடக ராசின்னு தான் சொல்லணும். ஏன்னா அடுத்தடுத்து பிரச்சனை, அடி மேல அடி, கண்டக சனி ஒரு பக்கம், அது முடிஞ்ச உடனே திரும்ப அஷ்டமத்து சனி ஒரு பக்கம். இதுக்கு மேலேயா ஒரு மனுஷன் கஷ்டப்பட முடியும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அவ்வளோ கஷ்டத்தையும் பார்த்துருப்பீங்க. பண பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, சொத்து பிரச்சனை, உடன் பிறந்தவர்களோட பிரச்சனை, வீட்டுல பிரச்சனை, பேரண்ட்ஸோட பிரச்சனை, கடங்காரங்க தொல்லை, ஆஃபீஸ் போனா அங்கேயும் பிரச்சனை, தொழில்ல பிரச்சனை, சரிவு, படாத அவஸ்தையெல்லாம் பட்டு கேட்கக்கூடாத வார்த்தைகள் எல்லாம் கேட்டு என்ன வாழ்க்கை இதுன்னு வெறுத்து போற லெவலுக்கு போயிருப்பீங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன வாழ்க்கை இது, ஏன் வாழறோம்னு தெரியாம நம்ம வாழ்க்கையே முடிச்சுக்கலான்னு கூட யோசிச்சிருந்திருப்பீங்க. கடந்த இரண்டரை ஆண்டுகளை சுருக்கமா பார்க்கும்போது அஷ்டமத்து சனி காலகட்டங்கள்ல சனி பகவான் அந்த அஷ்டமத்துல உட்கார்ந்து வலி வேதனைகளை கொடுத்தது மட்டும் இல்லாம தன்னுடைய மூன்றாம் பார்வையா உங்க தொழில் ஸ்தானத்தை பார்த்தார். ஓவராலா உங்க கெரியர் பேஸ்டு டோட்டலா உங்களை ஜீரோ ஆக்கி இருப்பார். தொழில் ரீதியா நீங்க எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும், எவ்வளோ வயதானவர்களா ஒரு எக்ஸ்பர்ட்டா இருந்தாலும் சரி, தொழில் ரீதியா மிகப்பெரிய முடக்கத்தை கடந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா மேக்சிமம் கடகராசி அன்பர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அதுலயும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணவங்கெல்லாம் ரொம்ப மோசமான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. கூட இருந்தவங்களே முதுகுல குத்துறது, நண்பர்களே எதிரிகளா மாறுறது, கூட்டாளிகளால ஏமாற்றப்படுறது, ஒரு பணத்தை கூட அடுத்தவங்களை நம்பி முதலீடு பண்ணி மோசம் போயிருப்பீங்க. அடுத்து தன்னுடைய ஏழாம் பார்வையா தன குடும்ப வாக்குஸ்தானத்தை சனி பகவான் பார்த்தார். இதுக்கு மேலையும் பிரச்சனை வருமானு நினைக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு பிரச்சனைகளை கடகராசி அன்பர்கள் அனுபவிச்சிருக்கீங்க. கடந்த காலகட்டங்கள்ல சனி பகவான் உங்களுக்கு கொடுத்த அடியில இனிமே எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் என்னால சமாளிக்க முடியுங்கிற அளவுக்கு மனுஷ அவ்வளோ வேதனைகளை பட்டு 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 பட்டறிவு நிறையவே வந்திருக்கும். யார் எப்படி ஹேண்டில் பண்ணணும், யார் எந்த மாதிரி பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க, நண்பர்கள்னா என்ன, உறவினர்கள்னா என்ன, உங்களுக்கு உண்மையா நல்லது நினைக்கிறவங்க யாரு, துரோகிகள் யாரு, இந்த மாதிரி அடையாளம் காணும் அளவுக்கு கடந்த கால பட்டறிவு உங்களுக்கு நிச்சயமா நிறைய கடகராசி அன்பர்களுக்கு லைஃப்ல வந்திருக்கும். தன வருமானத்தை டோட்டலா கம்மிப்படுத்தி இருப்பார். தன வருமானத்துல தடங்கல்களை உண்டாக்கியிருப்பார். குடும்பத்துல தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள், குடும்பத்துல நிம்மதி இல்லாத சூழலை உண்டாக்கியிருப்பார். அதே மாதிரி உங்க பேச்சுனால பலவிதமான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க.
உங்க கூட இருக்கவங்களுக்கு நல்லதுதான் சொல்லியிருப்பீங்க. அவங்க நல்லதுக்காகவோ அவங்க ஃபியூச்சர்ல அவங்களுக்கு நல்லது நடக்கணுங்கிறதுக்காகவோ நீங்க நல்லதா தான் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பீங்க. ஆனா அதை மத்தவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு நீங்க பேசுனதை உங்களுக்கு எதிராகவே திருப்பி விட்டு உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருப்பாங்க. குடும்பத்திலையும் நிம்மதி இல்லாம வருமானமும் இல்லாம கடன் மேல கடன் அதிகரிச்சு என்ன வாழ்க்கை இதுன்னு கண்டிப்பா நினைக்காத கடகராசி அன்பர்கள் இருந்திருக்க முடியாது. இன்னொன்னு முக்கியமான ஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தை சனி பார்த்தார். இது ரொம்ப கொடுமை. ஐந்தாம் இடம்ங்கிறது காதல் ஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம், மன அமைதியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், பதவி உயர்வை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இது எல்லாத்துக்கும் காரகத்துவம் வகிக்கக்கூடிய ஐந்தாம் பாவகத்தை சனி பார்த்து இது எல்லா விஷயங்கள்லையும் பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருப்பார். குழந்தை பாக்கியத்துல தடை, குழந்தைகளுக்கு உடல் உபாதைகள் ஏற்படுத்தியிருப்பார். காதல்ல பிரச்சனைய நிறைய கடகராசி அன்பர்கள் கடந்த காலகட்டங்கள்ல ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனை, மன அமைதி டோட்டலா கெடுத்திருப்பார். என்ன இருந்தாலும் மனசுல ஒரு நிம்மதி சந்தோஷம் மட்டும் இருந்திருக்காது. படுத்தா நிம்மதியா தூக்கம் வராது. எனக்கு நல்ல டேலண்ட் இருந்தும் நான் சூப்பரா ஒர்க் பண்ணியும் ப்ராப்பர் ரெக்கக்னைஸ் எனக்கு கிடைக்கல. என் கூட ஒர்க் பண்றவங்க என்னை விட பின்னாடி ஒர்க்கில் சேர்ந்தவங்க மேலே பதவி உயர்வு பெற்று எனக்கு மேலே போயிட்டு எனக்கு அட்வைஸ் பண்றாங்க. ஆனா எனக்கு ப்ராப்பர் ரெக்கக்னைஸ் இல்லைனா கூட பரவாயில்ல, என்னை வேலையில திட்டாமையாவது இருக்கலாம். ஆனா நான் பண்ண வேலைக்கு என்னையே குறை சொல்லி என்னை திட்டி அவமானப்படுத்தி எனக்கு பதவி உயர்வே இல்லாம இந்த வேலையே வேணான்னு தோன்ற அளவுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருக்காங்க சக பணியாளர்களும் மேலதிகாரிகளும். இப்படிங்கிற குற்றச்சாட்டு நிறைய கடகராசி அன்பர்கள் நிச்சயம் கடந்த காலகட்டங்கள்ல வச்சிருப்பீங்க. ஏன் ஸ்டில் இப்போ வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரியான சூழல் நீடிச்சுட்டு தான் இருக்கும். ஆனா இப்போ இந்த பாக்கிய சனியா அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு மிகப்பெரிய யோக பலன்களை நிச்சயமா சனி பகவான் ஏற்படுத்த தான் போறார். நிறைய பேரு இன்னைக்கு நல்லது நடக்குமா, நாளைக்கு நல்லது நடக்குமா, இன்னைக்கு இந்த நிலை மாறுமா, அடுத்து வரக்கூடிய மாதம் இந்த பிரச்சனையை மாத்துமா, இந்த பிரச்சனையை அடுத்து வரக்கூடிய ஆண்டாவது தீர்க்குமா, என்னைக்குதான் எனக்கு நல்ல காலம் வரும், என்னைக்குதான் என் வாழ்க்கையில நல்லது நடக்கும்னு யோசிச்சு யோசிச்சு ஒரு நம்பிக்கை இழந்த நிலைக்கு போயிருப்பாங்க. இப்பயும் நீங்க சொல்றது நடக்குமா மேடம், என் வாழ்க்கை இப்படியே தான் போகுமா, இப்படியே தான் லைஃப் லாங் நான் இருப்பேனா, பிரச்சனைகளையே பார்த்துட்டு இருப்பேனா, அப்படியே நிறைய பேர் நம்பிக்கை இழந்து போயிருப்பீங்க. இதுக்கெல்லாம் காரணம் சனி பகவான் தான். ஏன்னா ஒரு பிரச்சனை ஒரு நாள்ல முடியும், ரெண்டு நாள்ல முடியும்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஐந்தாண்டு காலமா பிரச்சனைகளோடையே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இந்த பிரச்சனையே பழகுற அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைக்கு மேல பிரச்சனை. அப்ப மனசு நொந்து போய் இருப்பீங்க. ஆனா அது எல்லாமே நூறு சதவீதம் மாறும். உங்க பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். கடந்த காலகட்டங்கள்ல என்னெல்லாம் பிரச்சனை, கஷ்டம், வேதனை, வலி இதையெல்லாம் அனுபவிச்சிங்களோ எல்லாமே இனி நிச்சயம் மாறும். எல்லாருடைய வாழ்க்கையிலுமே பிளஸ் மைனஸ் ரெண்டுமே இருக்கத்தான் செய்யும். கெட்டது மட்டுமே அனுபவிச்ச நீங்க இனி வரும் காலகட்டங்கள்ல நல்லதை மட்டுமே அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு அனுபவிக்க போறீங்க. தொழில் ரீதியா கடந்த காலகட்டங்கள்ல சந்திச்ச அத்தனை பிரச்சனைகளும் தீரும். தொழில் முடக்கம் நீங்கும். அதே மாதிரி உங்களுக்கு வரவேண்டிய தன வருமானத்துல இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். தன வருமானம் இனி மிக பிரமாதமா இருக்கும். குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி நிறைந்ததா இருக்கும். குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். உங்க வாக்குனால அனுகூலம் காண போறீங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துல இருந்த தடங்கல்களும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நீங்க போது. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகளுக்கு இருந்த உடல் நல தொந்தரவுகளெல்லாம் சரியாகும். பதவி உயர்வு கிடைத்து உங்களுக்கான ப்ராப்பர் ரெக்கக்னைஸ் உங்களுக்கு கிடைக்கும். கெரியர் பேஸ்ட் ஒரு நல்ல சூழலுக்கு நீங்க போவீங்க. நீண்ட காலமா எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் பார்வைக்கு பலம். பலம் மீன்ஸ் பார்க்கும் இடங்களை கெடுப்பார். சனி பார்க்கும் இடம் கெடும். அந்த வகையில சனி பாக்கிய ஸ்தானத்துல அமர்ந்து கடந்த காலகட்டங்கள்ல எந்தெந்த பாக்கியங்களை எல்லாம் உங்களை அனுபவிக்க விடாம தடுத்தாரோ அந்த பாக்கியங்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். ஒன்னு ஐந்து ஒன்பது இந்த திரிகோண ஸ்தானங்கள்ல சனி பகவான் வந்தமர்வது அந்த அளவுக்கு விசேஷ பலன்களை ஏற்படுத்தாது. இந்த காலகட்டங்கள்ல சனி பகவான் இந்த பாக்கிய சனியா தந்தைக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகளை ஏற்படுத்துவார். தந்தை கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன உடல் உபாதையா இருந்தா கூட உடனடியா மருத்துவர் அணுகி தகுந்த மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. ஆனாலும் பெரிய அளவுல கெடுபலன்களை ஏற்படுத்த மாட்டார். சனி இருக்கும் இடத்தை நிச்சயமா பெரிய அளவுல கெடுக்க மாட்டார். அதனால கவலைப்பட வேண்டாம். சின்ன சின்ன உடல் உபாதைகளை மட்டும் ஏற்படுத்துவார் தந்தைக்கு. நீண்ட காலமா தந்தை வழி சொத்து ஏதாவது உங்க கைக்கு வரணும்னு நினைச்சீங்கன்னா அது சம்பந்தமா தந்தை கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டங்கள்ல உங்க பேர்ல உங்க அப்பாவுடைய சொத்தை நீங்க எழுதி கேட்கும்போது சில நேரங்கள்ல அது ஏதாவது பிரச்சனையில போய் முடியலாம். நீங்க அவங்க கிட்ட இருந்து சொத்தை ஏமாத்த பாக்குறீங்க, இல்லைன்னா கொஞ்சம் இன்செக்யூர்டா உங்க தந்தை ஃபீல் பண்ணலாம். அவங்க மேல இருந்து சொத்து உங்க மேல மாறும்போது அது கொஞ்சம் அவங்க இன்செக்யூர்டா ஃபீல் பண்ணலாம். அதனால தந்தை வழி சொத்து சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறதும், பாகப்பிரிவினை சம்பந்தமான விஷயங்களை பத்தி நீங்க பேசும்போது கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறதும் உங்களுக்கு நல்லது. என்னங்க அஞ்சு வருஷமா பிரச்சனையை அனுபவிச்சுட்டு எல்லா பிரச்சனையும் தீர்ந்துரும்னு சொல்லிட்டு திரும்பவும் நெகட்டிவா சொல்றீங்களேன்னு யோசிக்க வேண்டாம். ஏன்னா எந்த ராசியா இருந்தாலும் நூறு சதவீதம் சந்தோஷம் மட்டுமே கண்டிப்பா சனி கொடுக்க மாட்டார். சின்ன சின்ன விஷயங்கள் கெடுபலன்களாகவும் இருக்கத்தான் செய்யும். நம்ம ஜோதிடம் பார்க்கறதே எதுக்குன்னா பிற்காலத்துல என்ன மாதிரி விஷயங்கள் நடக்க போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி பிரச்சனை இல்லாத அளவுக்கு பாத்துக்கணுங்கிறதுக்காக தான் ஜாதகம் பார்க்கறது. அதனால சனி பகவான் என்ன மாதிரி கெடுபலன்களை ஏற்படுத்த போறாருங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லாம கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த பாக்கிய சனியை நீங்க முழுமையா சந்தோஷமா அனுபவிக்கலாம். சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையா பாக்கியஸ்தானத்துல அமர்ந்து லாபஸ்தானத்தை பதினோராம் பாவகத்தை பார்க்கிறார். அப்போ லாபங்களை கொஞ்சம் கண்டிப்பா சனி பகவான் குறைப்பார். பெரிய லாபங்களை இந்த காலகட்டத்துல எதிர்பார்க்க வேண்டாம். நிச்சயமா உங்களுக்கு லாபங்கள்ங்கிறது இருக்கும், ஆனா பெரிய அளவுல இருக்காது. நீங்க எதிர்பார்த்த மாதிரியான லாபங்கள் பெரிய அளவுல இருக்காது, கொஞ்சம் சுமாரான லாபமா இருக்கும். நூறு சதவீதம் எஃபோர்ட் போட்டீங்கன்னா அதுக்கான லாபம்ங்கிறது உங்களுக்கு எழுபதுல இருந்து எண்பது சதவீதம் அளவுக்கு இருக்கும். மூத்த சகோதர வழியில இருக்கக்கூடிய பாண்டிங் கொஞ்சம் இந்த காலகட்டத்துல குறையும். மூத்த சகோதர உறவுகள் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்க பாருங்க. இரண்டாம் திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு சில தடங்கல்கள் இந்த காலகட்டத்துல இருக்கும். அடுத்து சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையா மூன்றாம் பாவகத்தை பார்க்கிறார், முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ எடுக்கும் முயற்சிகள்ல சிறு சிறு தடங்கல்கள் இருக்கும். பொதுவா மூன்றாம் பார்வைக்கு பலம் அதிகம், பக்கத்திலேயே இருந்து பார்க்கறதுனால மூன்றாம் பார்வைக்கு பலம் அதிகம். ஆனா ஏழாம் பார்வைக்கும் பத்தாம் பார்வைக்கும் பலம் சற்று குறைவுதான். ஆனாலும் முயற்சி ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும் காரணத்தினால ஒரு முயற்சியில முடிய வேண்டிய விஷயம் இரண்டு மூன்று முறை முயற்சி செஞ்சாதான் அதுல வெற்றி கிடைக்கும். சிறு சிறு தடங்கல்கள்ங்கிறது இருக்கும். இளைய சகோதர ஸ்தானம் மூன்றாம் பாவகம். அப்போ இளைய சகோதர உறவுகள் கிட்டையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்கிறது நல்லது. அடுத்து தன்னுடைய பத்தாம் பார்வையா உங்க ஆறாம் இடத்தை பார்க்கிறார். இது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆறாம் இடத்தை சனி பார்த்து கெடுக்கிறது விசேஷம். ஏன்னா ஆறாம் பாவகம் உங்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல நிறைய கடன் அதிகரிச்சிருக்கும் இல்லையா, அது அனைத்தையும் இந்த காலகட்டத்துல சரி செய்ய முடியும். கடன் நிவர்த்தியாகும். எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பு உண்டாகும். கடந்த காலகட்டங்கள்ல எதிரிகள் வகையில இருந்த தொந்தரவுகள் நீங்கும். எதிரிகளை நீங்க இந்த காலகட்டத்துல இனம் கண்டறிந்து ஜெயிப்பீங்க. நோய் தாக்கங்கள் சரியாகும். தகுந்த மருத்துவ சிகிச்சையினால நீண்ட காலமா இருந்த உடல் உபாதைகள் இந்த காலகட்டத்துல சரியாகும். நீண்ட காலமா வேலை இல்லாம காத்துட்டு இருந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்புகள் சிறப்பாகவே இருக்கும். புதிய வேலை சிறப்பா இருக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி, உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி, உங்க படிப்புக்கு தகுந்த மாதிரி நல்ல வேலை வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நிச்சயம் இருக்கும். நீண்ட கால வழக்கு, நிலுவையில இருந்த வழக்குகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கொடுக்கும். வம்பு வழக்கு சார்ந்த விஷயத்துல இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்துல தீரும். இந்த காலகட்டத்துல நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம், முதல் பரிகாரம் தந்தை கிட்ட விட்டு கொடுத்து போறதுதான் முக்கியமான பரிகாரம். தந்தை இல்லாதவங்க உங்க தந்தையுடைய பிறந்த நாள் அன்னைக்கோ அல்லது தந்தையுடைய இறந்த திதியிலையோ யாராவது ஒரு இரண்டு ஏழை எளிய வயதான ஆண்களுக்கு வஸ்திர தானம், அதாவது ஏதாவது ஒரு உடை தானமா கொடுக்கிறது விசேஷம். அடுத்து சகோதர உறவுகள் கிட்டையும் விட்டு கொடுத்து நடந்துக்கிறது நல்லது. சனிக்கிழமை தோறும் ஒவ்வொரு சனிக்கிழமை அன்னைக்கும் கருப்பு நிற ஆடை அணிந்து, கருப்பு நிற வஸ்திரம் அணிந்து, காலில் காலணி இல்லாம, அதாவது செருப்பு இல்லாம அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் துப்புரவு பணியாளர்களுக்கு செருப்பு, குடை, சாப்பாடு இந்த மாதிரி உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு விஷயம் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி ஆஞ்சநேயர் கோவில் சென்று துளசி மாலை, வடை மாலை சாற்றி ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறதும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். விநாயக பெருமானுக்கு சனிக்கிழமை தோறும் சூறை தேங்காய் உடைத்து அருகம்புல் மாலை சாற்றி இரட்டை தீபமேற்றி வழிபாடு செய்யறதும் நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வீடியோல கொடுக்கப்பட்டிருக்கிறது முழுக்க முழுக்க கோச்சார பொது பலன்கள். இது போக உங்க சுயஜாதகம் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றத்தை உண்டாக்கும், அடுத்து என்னென்ன நிகழ்வுகள் உங்க வாழ்க்கையில நடக்க போது, சனி பகவானும் குரு பகவானும் ராகு கேது இந்த மாதிரி பிரதான கிரகங்கள் என்னென்ன மாற்றத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்துவாங்கங்கிறது தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மேல ஸ்கிரீன்ல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. வீடியோல சொல்லப்பட்டிருக்க இந்த பரிகாரங்களை நீங்க முறையா ஃபாலோ பண்ணும் பட்சத்துல பெரிய அளவுல சனியால உங்களுக்கு தாக்கங்கள் ஏற்படாது. உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படணும், சனி பகவானால சுப பலன்கள் கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோல சொல்லப்பட்டிருக்க இந்த பரிகாரங்களை முறையா பின்பற்றுங்க. இந்த வீடியோ உண்மையாவே உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் உங்களால பயன்பெறும் போது அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.